இந்த குரு வக்ர பயிற்சி நடக்கும்போது நீங்கள் உங்களுக்கு நல்லது சொல்கிற ஒரு குருமார்களை கண்ணில் பட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நேரில் போக முடியாது சார், வேறு ஊரில் இருக்காருன்னா வீடியோ கால் பண்ணுங்கள். சிம்பிள் டெக்னாலஜி வந்துருச்சு, யூஸ் பண்ணி எவ்வளவு நல்லதை சேர்த்துக்க முடியுமோ சேர்த்துக்கோங்க. 10ஆம் வீடு அதையும் குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லபடியாக இருக்குது. சரிங்களா? முக்கியமாக அப்ராடு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். இல்லை ஒரு இடத்துல இருந்து நீங்கள் இப்போ வேலை செய்கிற இடத்துலேருந்து இன்னொரு பிரான்ச் மாறணும், இல்லை வேறு ஊர் மாறணும்னாலும் அப்படி மாறினா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குன்னா தாராளமாக பண்ணுங்க. ஏன்னா நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு வருஷா வருஷம் ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிது. என்னென்னா வருஷ வருஷம் புதுசாக வேற ஒரு ஊரில் ப்ராஜெக்ட் கிடைக்கும், டக்குன்னு நான் வாங்கிட்டு போயிடுவேன். அங்கே யாரும் போக மாட்டாங்க. ஆனால் நான் கேட்டு போகிறதுனால சீனியராக ஒருத்தர் வராருன்னு சொல்லிட்டு என்ன ப்ரொமோஷனோட அனுப்புவாங்க. அவ்வளோதான். அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருங்க, முடிஞ்சு போச்சு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் மாறினாலும் உங்களுக்கு அதிகமான ப்ரொமோஷன் இருக்குது. ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை எப்படி பண்ண முடியுன்றதை பாருங்கள். 11ஆம் வீட்டையும் குரு பகவான் சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். சரியா? ஒரு இதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அதில் ப்ராஃபிட் வரும். ஆனால் அந்த ப்ராஃபிட்டை வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணுங்க. நீங்கள் வந்து இப்போ ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து ஒரு ப்ராஃபிட் எடுக்க போகிறீங்க, இல்லை ஒரு ஃப்ரெண்டிகிட்ட கொடுத்துருந்த வட்டி கொடுத்துருந்தா நிறைய வட்டி போட்டு இப்போ நியூ இயர் அதுமா தரான்னா டாக்குமெண்டேஷனை வச்சுக்கிட்டிங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. இந்த ப்ராஃபிட் உங்கள் கையில் இருக்கும். டாக்குமெண்டேஷன் பண்ணலன்னா ஒவ்வொருத்தரும் நம்ம நஷ்டம் வரும்போது கூட இருப்பாங்கன்னு தெரியாது, ப்ராஃபிட் வரும்போது ஒவ்வொருத்தரும் வந்து எனக்கு கூட உனக்கு கூடன்னு வாங்கிடுவாங்க. அதனால் டாக்குமெண்டேஷன் வச்சிங்கன்னா நீங்கள் தப்பிச்சிருவீங்க. 12ஆம் வீடு அதையும் சனி பகவான் லைட்டாக பார்த்துட்டு இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் கிடையாது. பட் தூர தேசம் ட்ராவல் பண்ணுறதுனா பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் தூங்கிடுங்க. ஏன்னா தூக்கம்லாம் லைட்டாக டிஸ்டர்ப் ஆகிற டைம் இதெல்லாம். சீக்கிரமாக தூங்கிட்டிங்கன்னா, சீக்கிரமாக தூங்கி காலையில் சீக்கிரமாக எழுந்தீங்கன்னா அதுவே உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் தெரியும், முக்கியமாக ரிஷபராசிக்கு. சரிங்களா? ஸோ ஓவராலாக இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னா ரிஷபராசிக்கு நேரம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. சரிங்களா? இது ஒன்று. நீங்கள் வந்து இந்த பண விஷயத்தில் கொஞ்சம் உங்களுக்கு பணமும் வர இருக்குது, அதை வந்து கரெக்டாக நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதம் இந்த வருஷம் 2025 முடிகிறதும் உங்களுக்கு ரொம்ப அழகாக முடியும். அடுத்து 2026 ஆரம்பிக்கிறதும் உங்கள் எல்லாருக்குமே சூப்பராக ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் நல்லா ஆரம்பிக்க விஷ் ஹாப்பி நியூ இயர்.